Hi students, welcome to Chennai I A S Academy Vellore. இது ஒரு நியூஸாக நம்ம எடுத்துக்கலாம், ஓகேங்களா? ஆனால் இது வந்து ஒரு என்ன சொல்கிறது, நம்ம வந்து பெரியதாக எதிர்பார்த்த ஒரு இடத்துல சின்னதாக அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கு தான் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, யானை பசிக்கு சோலை புரியா சோழ புரியா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நமக்கு நிறைய பசி இருக்குது, நிறைய ஜாப் வேகன்சி வேணும், தமிழ்நாடு அரசுக்கும் வேணும், தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கும் வேணும். ஆனால் அவ்வளோ வேகன்சியில் சின்னதாக இந்தாப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன அளவில், அதுவும் ஒரு போர்டுங்கிறது வந்து ஏகப்பட்ட துறையில எக்ஸாம் வைக்குது, அது நம்ம போர்டு, ஓகே, tnpsc. அந்த ஒரு போர்டுக்கு வேகன்சி பொறுத்தவரை ரொம்ப கம்மியாக, அதுவும் இன்னும் பதினெட்டு மாதங்கள்ல தான் நிரப்புவாங்களாம். இது கேட்கும்போது என்னடா அப்படிங்கிற அளவுக்கு நமக்கு தோணுது. இது கண்டிப்பாக போதாது, இதை விட அதிகமாக என்ன செய்யணும் அப்படின்னா நோட்டிஃபிகேஷனுக்கு நமக்கு வேகன்சி வந்து உயர்த்தணும். காலி பணியிடங்கள் இல்லையா அப்படின்னா ஏகப்பட்ட காலி பணியிடம் இருக்குது. அது நீங்கள் சாதாரணமாக ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லையும் வேலை பார்க்கக்கூடிய உங்கள் பக்கத்து வீட்டில் யாருக்குனாலும் கேட்டு பாருங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம கிட்ட இருந்து போன வருஷம் GROUP 4 வேலைக்கு போயிட்டு இப்போ தான் தான் வேலையில் ஜாயின் பண்ணியிருக்காங்க, அவங்கள பார்த்து கேட்கும்போது ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இந்த சண்டே கூட ஒரு அக்ரிகல்ச்சர் ஓகே ஆஃபீஸில் ஒர்க் பண்ணக்கூடிய GROUP 4 ஒருத்தரை பற்றி மீட் பண்ணோம். அவர்கிட்ட சொல்லும்போது, சார் நான் வந்து ரெண்டு பேர் பார்க்கக்கூடிய வேலையை நான் பார்க்குறேன், அதாவது ஒருத்தர் வந்து அந்த வேகன்சி வந்து காலியாக இருக்குது, அவருடைய வேலையும் சேர்த்து தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அவர் சொல்கிறாரு. இந்த மாதிரி சரி அவர் மட்டும் தான் அப்படியா அப்படின்னா மீதி டிபார்ட்மெண்ட்டு தான் எல்லா இடத்துலையும் கேட்கும்போது கண்டிப்பாக ஆவரேஜாக எல்லாருமே ஒரு ஆஃபீஸில் ரெண்டு பேர் அப்படின்னா மூணு பேர் செய்யக்கூடிய வேலையை ஒரு ஆள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுவும் வந்து புதிதாக வேலை செய்ய வேலைக்கு சேரக்கூடிய மாணவர்கள் மேலே எல்லாத்தையும் என்ன செஞ்சிருவாங்க, டம்ப் பண்ணுவாங்க. வேலைக்கு செஞ்சிருப்பாங்க, வேலை செஞ்சிருப்பாங்க, இந்த வருஷம் செஞ்சிருப்பாங்க, ஃப்ரெஷர்ஸாக இருப்பாங்க, இளைஞர்களாக இருப்பாங்க, அதிகமாக செய்வாங்கன்னு சொல்லிட்டு டம்ப் பண்ணுறாங்க. அப்போது இதனால் பணிச்சுமை, ஓகேங்களா, அவர்களால் அடுத்த கட்டத்தை நோக்கி போக முடியாது, ஓகேங்களா. ஆனால் சம்பளம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் மூணு பேருடைய சம்பளமாக கிடையாது, ஒரே ஆள் தான் சம்பளம், ஓகேங்களா. அதனால வேகன்சி இல்லையா அப்படின்னா எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் எக்கச்சக்கமான வேகன்சி இருக்குது. அரசாங்கமும் ஒவ்வொரு இடத்தையும் எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அந்த மாதிரி நிலைமையில இவ்வளோ வேகன்சி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி, ஓகேங்களா. நான் ஒரு சில விஷயம் சொல்றேன், அதுக்கு முன்னாடி என்ன இது விஷயம் அப்படின்னு சொல்றேன், ஓகேங்களா. எப்பவுமே சட்டப்பேரவையில முதலமைச்சர் அவர்கள் வந்து நூத்தி பத்து விதி அப்படின்னு ஒரு ரூல்ஸ் உண்டு. இது ரொம்ப காலமாகவே எல்லா முதலமைச்சர்களும் அறிவிப்பு சொல்லுவாங்க. டைரக்டா ஒரு அறிவிப்பு வந்து சொல்றதுக்காக சட்டப்பேரவை நடக்கும் பொழுது இந்த விதியை வந்து அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. ஜெயலலிதா அவர்கள் இருக்கும் பொழுது, முதலமைச்சராக ஜெயலலிதா இருக்கும்போது அதிகமாக இந்த விதியை யூஸ் பண்ணி நிறைய அறிவிப்பு சொல்லுவாங்க, ஓகேங்களா. அவர் வந்து மற்ற டிபார்ட்மெண்ட்டுடைய அறிவிப்பையும் அந்த முதலமைச்சர் சொல்லுவாங்க, அதுக்காக இந்த விதியை விதியை வந்து பயன்படுத்திக்குவாங்க. அப்போ சொல்லியிருக்காங்க பதினெட்டு மாதங்களில், பதினெட்டு மாதங்கள்னா என்ன அர்த்தம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, ஓகே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரிக்குள்ள, ஓகேவா. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபது ஜனவரி பிப்ரவரி அந்த டைம்ல வந்து மேபி எலெக்ஷன் கால் ஃபார் வந்துடும், ஓகேங்களா. அப்புறம் வந்து எலெக்ஷன் நடக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சட்டசபை தேர்தல் வந்து தமிழ்நாட்டில் அடுத்த முதலமைச்சருக்கான தேர்தல் வந்துடும். அப்போ அந்த டைம்ல வேகன்சி எதுவும் ரிலீஸ் பண்ண முடியாது. அதனால ஆவரேஜ் அவங்க என்ன சொல்றாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரிக்குள், அதுதான் பதினெட்டு மாதம் சொல்றாங்க. இன்றைய கணக்கெடுக்கும் பொழுது பதினெட்டு மாதங்களில் நாற்பத்தி ஆறாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி நாலு காலி பணியிடங்கள் நிரப்பப்படும். காலி பணியிடம் அரசு பணியிடங்கள் சொல்றாங்க, காலி பணியிடம் கிடையாது, அரசு பணியிடம் நிரப்பப்படும் என்று முதலமைச்சர் சொல்லியிருக்காரு. அதுதான் இங்க கொடுத்திருக்காங்க, சட்டப்பேரவை சொல்லியிருக்காங்க. அப்ப அதுல அந்த இதுல வந்து மூணா ஸ்பிளிட் பண்ணியிருக்காங்க. அதாவது தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலம் பதினேழாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு காலி பணியிடம். ஓகேங்களா, அதான் நம்ம tnpsc. ஓகேங்களா, மொத்தம் சொன்னதே எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தாறாயிரம். அதுல பதினேழாயிரம் காலி பணியிடங்களை tnpsc நிரப்புவோமா. இதுக்கப்புறம் ஆசிரியர் தேர்வு வாரியம் சொல்லுவாங்க, டிஆர்பி டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டுன்னு சொல்லுவாங்க, பத்தொன்பதாயிரம் காலி பணியிடங்களையும். அடுத்து மருத்துவ தேர்வு வாரியம் மெடிக்கல் ரெக்ரூட்மெண்ட் போர்டு சொல்லுவாங்க, எம்ஆர்பி. ஓகேங்களா, அவர்கள் மூலமாக ஒரு மூவாயிரம் காலி பணியிடம். அதுக்கப்புறம் டிஎன்யூஎஸ்ஆர்பி ஒவ்வொரு வருடமும் அவங்க கால் சுட்டே தான் இருக்கிறாங்க கண்டினியூஸா. ஓகே, எஸ்ஐஆர் இருக்கட்டும் பிசிஆர் இருக்கட்டும், அவர்களுடைய சேர்த்து ஆறாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டு காலி பணியிடங்களை நிரப்பப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ மொத்தமாக ஆட் பண்ணும்போது ஒரு நாற்பத்தஞ்சு வருது. இது அல்லாம மீதி இருக்கக்கூடிய காலி பணியிடங்களையும் நிரப்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பேசிக்காக ஒரு ஐம்பதாயிரம் ஆனால் அறுபதாயிரம் காலி பணியிடங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இதுல வந்து வெறும் பதினேழாயிரம் ஓகே, இந்த நிரப்பப்படும்னா ஆல்ரெடி விட்ட நோட்டிஃபிகேஷனையும் சேர்த்து தான். இப்போ ஆல்ரெடி நம்ம குரூப் ஃபோரில் ஒரு ஐயாயிரம் சம்திங் ஒரு நோட்டிஃபி வேகன்சி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதான் ரிலீஸ் பண்ணி எக்ஸாம் நடந்து முடிஞ்சிட்டு இப்போ குரூப் டூ வெளியிட்டிருக்காங்க, ஒரு ரெண்டாயிரத்தி முந்நூறு வேகன்சி போல வெளியிட்டிருக்காங்க. அப்போ அந்த ரெண்டையும் ஆட் பண்ணும்போது கிட்டத்தட்ட எவ்வளோ ஆகிப்போச்சு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஏழாயிரம் ஆகிப்போச்சு. அது இல்லாமல் நான் சொல்லியிருந்தேன் எப்பவும் போல TNPSC குரூப் ஃபோரோடைய வேகன்சி உயரலாம் அப்படின்னு சொல்லியிருந்தது. அதன் அடிப்படையில் பார்த்தோம்னா கூட மேபி இன்னொரு அஞ்சாயிரம் இருந்தால் இன்னும் அஞ்சாயிரம் வேகன்சி tnpsc யில் வெளியிடுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்து இன்னொரு புதிதாக ஒரு அஞ்சாயிரம் வேகன்சி, அந்த அஞ்சாயிரம் வேகன்சி மேபி அடுத்த குரூப் ஃபோராக இருக்கலாம். அப்படி இல்லைன்னா இதர பணியிடங்கள் நான் சொல்லியிருந்தேன் டெக்னிக்கல் ஜாப்ஸ் எல்லாம் அடுத்து வரக்கூடியது இருக்குது, அதெல்லாம் கூட சேர்த்து இருக்கலாம். ஆனால் ஐயாயிரங்கிறது பெரிய நம்பர். இந்த மாதிரி நம்பர்ஸ் வந்து கம்பல்சரி குரூப் ஃபோருக்கு தான் வந்து எக்ஸ்பெக்டடாக இருக்கும். அதனால இதை ஒரு அசம்ஷனாக வச்சு அடுத்த லெவலில் ஒரு GROUP 4 வருவதற்கான வாய்ப்புகள் அடுத்த வருடம். ஓகே, இதான் ரெண்டாயிரத்தி இவங்க பதினெட்டு மாதம் சொல்லியிருக்காங்கல்ல, இன்னொரு ஆறு மாசத்துல இந்த ப்ராசஸ் முடிகிற நிலைமைக்கு GROUP 4 நடந்து முடிகிற நிலைமைக்கு வந்துருச்சுன்னா அடுத்த குரூப் ஃபோரில் அவர்கள் அந்த தேர்வை எழுதுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஓகே, அப்போ அடுத்த தடவையும் GROUP 4 வரும். எலெக்ஷனுக்கு முன்னாடி முடிக்கிற அளவுக்கு வேகமாக பணிகள் நடைபெறும் அப்படின்றது இது நம்ம மையப்புள்ளியை நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? ஆனால் இது போதுமா அப்படின்னா இது வந்து கண்டிப்பாக நான் சொன்னதுதான், ஆரம்பத்தில் வீடியோவில் சொன்ன மாதிரி தான், இது வந்து கண்டிப்பாக போதாது. எக்கச்சக்கமான காலி பணியிடங்கள் இருக்குது, புதிதாக காலி பணியிடங்கள் உருவாக்க வேண்டிய நிலைமையில் இருக்கிறாங்க. அதனால கம்பல்சரி வேகன்சி உயரவும் வாய்ப்பு இருக்கும். ஓகேங்களா? ரைட்டா? அப்போ நிறைய எக்ஸாம்ஸையும் வந்து மற்ற TNPSC குரூப் டூ குரூப் ஃபோரோட FOREST கார்டு FOREST வாட்சரை சேர்த்தாங்க. அப்புறம் வந்து இப்போ குரூப் டூ வெளியிட்டிருக்காங்க, அதுதான் FORESTER எக்ஸாமை சேர்த்துட்டாங்க. FORESTER எக்ஸாம் தான் தனியாக நடந்திருந்தா எத்தனையோ SCIENCE பேக்ரவுண்ட் படித்த மாணவர்கள் தனியாக அதை அப்ளை பண்ணி எழுதுவாங்க. ஓகேங்களா? FOREST போன தடவை தான் நிறைய பேர் எழுதுனாங்க. இப்போ அந்த தடவை அந்த ஒரு வாய்ப்பே மறுத்துட்டு ஒரே எக்ஸாம் குரூப் டூக்குள்ள நீ அதை தான் எழுதி பாஸ் ஆகணும். ஓகே, இப்போ இதனால வந்து ஒரு மாணவனுக்கு ஒரு நாலு வாய்ப்பு இருக்க இடத்துல அவனுக்கு ஒரு வாய்ப்பு ரெண்டு வாய்ப்பு தான் இருக்குது. இப்போ நாலு வாய்ப்பு இருக்க இடத்துல ரெண்டு வாய்ப்பு அப்படிங்கிற போது அவனுக்கு அது ஒரு பெரிய ஒரு என்ன சொல் கஷ்டமாக தானே இருக்கும். இதுதான் வந்து T N P S C வந்து அவங்க தரப்புல வந்து மாற்றத்தை கொண்டு வராங்கன்னு சொல்லிட்டு மற்ற எக்ஸாம்ஸோட சேர்த்து நினைச்சிடுறாங்க. ஆனால் அவர்கள் ரிசல்ட்டை வெளியிடுறதுலையோ வேற ப்ராசஸ்ல ஒரு வேகம் எடுக்காங்கன்னா அது இல்லை. ஓகேங்களா? எனிவே இது ஒரு இன்ஃபர்மேஷனாக நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஒரு காலி பணியிடம் இருக்குது அப்படின்னு ஒரு மைண்டில் வச்சுக்கிட்டு அடுத்த கட்டம் நீங்கள் படிக்கக்கூடிய வேலைகளை அடுத்தடுத்த கட்டம் பார்க்கணும். ஓகே, ஓகேங்களா? Thank you. ஆமாம், அது ஒரு வீடியோ. இது வேற.